இரவு ஜெபம். அன்பும் கருணையும் மிகுந்த ஆண்டவரே, இன்றைய நாளை நீர் அருளினாய், அதற்காக உமக்கு நன்றி. நாம் செய்த நன்மைகளுக்கும் தவறுகளுக்கும் உமது மன்னிப்பை நாடுகிறோம். என் குடும்பத்தாரை, நண்பர்களை உமது இரக்க கரங்களால் சூழ்ந்து காத்தருள்வாயாக. இன்றைய சோர்வையும் கவலையையும் நீக்கி உமது அமைதியால் எங்கள் மனதை நிரப்புவாயாக. இரவில் தூங்கும்போது எந்த தீமையும் நோயும் பயமும் எங்களை அணுகாதபடி காக்கும் ஆண்டவரே, எங்கள் வீடுகள் முழுவதும் உமது தேவதூதர்கள் இருப்பதாக. நாளை ஒரு புதிய நம்பிக்கை நாளாக உமது சித்தத்தின்படி நடந்து கொள்ளும் அருளை கொடுப்பாயாக. எங்கள் வாழ்க்கை உமக்கே மகிமையாக இருக்கட்டும். ஆண்டவரே, எங்களை உமது சமாதானத்துடன் உறங்க செய்தருளும். ஆமேன். புனித மிக்கேல் முதன்மை தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.